வணக்கம் friends, welcome to my YouTube channel. I am Dr. Peterson. இந்த வீடியோவில் ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனை அதிகப்படுத்துவதற்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான 3 ஆயுர்வேத மருந்துகளை பற்றி பார்க்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதில் என்னெல்லாம் சேர்ந்துருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் himlaya goksura tablet. இந்த மாத்திரையை தொடர்ந்து எடுக்கும்போது உங்களோட டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் வந்து அதிகமாகுது. இதை எந்த அளவில் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா காலை 1 இரவு 1 தொடர்ந்து எடுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா பால் அல்லது தண்ணீரில் எடுத்துக்கலாம். செகண்ட் himlaya ashwagandha tablet. இந்த மாத்திரையை தொடர்ந்து எடுக்கும்போது உங்களுடைய டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனானது அதிகமாகுது. இதை எந்த அளவில் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா காலை 1 இரவு 1 தொடர்ந்து எடுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா தண்ணீர் அல்லது பாலில் எடுக்கிறது நல்லது. தேர்ட் himlaya shilajit capsule. இந்த கேப்சூலை தொடர்ந்து எடுக்கும்போது உங்களுடைய டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனை வந்து அதிகமாக்குது. இதை எந்த அளவில் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு கேப்சூல், நைட்டு ஒரு கேப்சூல் எடுத்துக்கலாம். பால் அல்லது தண்ணீரில் எடுக்கிறது நல்லது. கண்டிப்பாக இந்த மருந்துகளை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மருந்துகள் தேவைப்பட்டாலோ அல்லது மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டாலோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த மெடிசின்ஸோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.